Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் pottukadalai வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி இரநூறு எம்எல் அளவு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு pottukadalai எடுத்திருக்கேன். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஓரளவு வந்து மீடியம் ஹீட் ஆனோடனே நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த pottukadalai நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப்பாக நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரே பேட்சாக போட வேண்டாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் போட்டு கூட பொரிச்சிக்கலாம். நெய் சேர்த்து பொரிக்கும் போது இந்த அளவுக்கு நிறைய நெய் விட முடியாதுன்றதுனால கொஞ்சமாக ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு மட்டும் நெய் விட்டு நல்லா அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு லைட்டாக கலர் மாறி வந்ததுமே இது நம்ம வந்து வெளியில் எடுத்துடணும். ஒரு பேட்ச் போட்டுட்டு ரெண்டாவது பேட்ச் போடும்போது எண்ணெய் சுத்தமாக சூடே இல்லைன்னா கொஞ்சம் திரும்பவும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டோம்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது தடவை இதே மாதிரியே போட்டு நம்ம பொரிச்சு வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இதையுமே நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதும் இதை வந்து அப்படியே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட வந்து வாசனைக்காக ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியாக சேர்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச இந்த பொடியை வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போது இதே மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. வறுத்த வேர்க்கடலை உங்ககிட்ட இல்லைன்னா pottukadalai வறுக்கும் போதே வேர்க்கடலையும் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ரெண்டையுமே சேர்த்து நல்லா அந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் நம்ம பவுடராக்கி எடுத்து pottukadalai கூடவே பவுடராக்கி எடுத்து சர்க்கரையும் நிலக்கடலையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அளவு வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு எந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மிக்ஸை ஃபஸ்ட்டு கலந்துட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நல்லா மாவு கையில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா கை வச்சு அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா விடாமல் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவு கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி வந்து தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். நெய் சூடு பண்ணி சேர்க்காம அப்படியே சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து மாவு தண்ணியாயிடும். அப்படியே சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சி வந்ததும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லா மாவையுமே வந்து ரெடியாக உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்கன்னா நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.